எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் ஜனவரி 7ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் மார்கழி 23 துவங்கி மார்கழி முடிய 30ஆம் நாள் வரை இந்த நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றியும் அல்லது எந்த நிலையில நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பொதுவிலே கடகராசி என்பர்களுக்கு கிரகங்கள் உணர்த்துகிறது என்பதை பற்றியும் கணித்து இந்த பதிவிலே உங்களுக்காய் தொகுத்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் மற்ற அனைவருக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்து உங்களுடைய ஆதரவு கரத்தை அன்போடு நீட்டுவீர். அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் ஒரு நிலையில் தினமும் நிற்பதல்ல. உலகத்தில் உள்ள எல்லோருக்குமே சந்திரன் தான் தினந்தோறும் வாழ்க்கையிலே வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் இந்த வாரங்களில் பார்க்கும்போது, இந்த 2 வாரங்களிலே முதலில் இந்த வாரம் துவங்கும் போது அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலையிலே கேதுவோடு கேது ராகு அச்சிலே இணைந்து விடுகிறார். ஆகையினால் மனதிலே தடுமாற்றம் இல்லாமல் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையாக கேளுங்கள். சில விஷயங்களிலே எச்சரிக்கை, தன்னம்பிக்கை என்பது வேறு, அதே சமயத்திலே தான் என்ற ஆதிக்க நம்பிக்கை என்பது வேறு. சரி, இந்த வாரத்தை துவக்கத்திலே எப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் இருக்கிறது என்றால், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே கிரகங்கள் ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என்று. அது மட்டுமல்ல, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்ர குருவினுடைய பார்வை. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதி, 9ஆம் இடத்திற்கு பாக்கியத்திற்கும் அதிபதி. அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினால் வக்ர குருவின் பார்வை 6ஆம் இடத்திலே அந்த தாக்கம் என்பது இருக்கிறது. நிபுண யோகத்தை சூரியன் புதன் தருகிறது. கடன், எதிரி, வம்பு, வழக்கு விஷயத்திலே, நோய் போன்ற விஷயங்களில் சற்று நல்ல நிதானத்தோடு யோசித்தால் ஒரு நிபுணத்துவ வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயத்துல 2ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோடு இணைந்திருப்பது என்பது கேமதுரம யோகத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அறிவாளியாக நாம் நம்மை நினைத்து கொண்டு ஏதேனும் ஒரு தவறிலே சென்று சிக்கிக் கொள்வது. ஆகையினால் பெற்றோர், பெரியோர், உற்றார், உறவினர், நம்மை ஆதரித்து நம்மை நேசிக்கக்கூடியவர்களுடைய நல்ல கருத்துக்களை கேட்டு நிதானத்தோடு சற்று சிந்தித்து செயல்படும் போது வெற்றியை பெற்று விடலாம். சுபயோகம் என்ன? அந்த சந்திரன் மற்றும் குரு 2 மற்றும் 12ஆம் இடத்துல சந்திரன் குரு இருப்பது ஒரு சுபத்தன்மையை தருகிறது ராசிக்கு. சந்திரனை பொறுத்தவரையில கேம துர்மத்திலே உங்க ராசிநாதன் ஆகையினாலே தன குடும்ப விஷயம் பண விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். சுப யோகத்தை அள்ளித்தருகிறது. குருமங்கள யோகம் இருக்கிறது. ஆகையினால் இந்த வாரம் முழுக்க குருமங்கலம் அடுத்த மாதத்தினுடைய மைய பகுதி ஜனவரி 15 செல்லும் போது அப்போதும் குரு மங்கள யோகம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால எந்த ஒரு விஷயம் செலவென்றாலும் கூட அது உங்களுக்கு மங்கள செலவாக, மாங்கல்யம் தரக்கூடிய செலவாக, நித்திய ஒரு விஷயத்திற்கு நிரந்தரமாக வசிக்கக்கூடிய நிலம், வாகனம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பை தரக்கூடியதாக அமையும். திருலோச்சன யோகம் என்பது சந்திரன், செவ்வாய், சூரியன் இருக்கக்கூடிய நிலைகள் இல்லை. ஆகையினால் எதிரிகளை வெற்றி கொள்வீர். அறிவு, திறமை ஏற்படும். சரி, முரண்பாடாக இருக்கிறது. இரண்டாம் இடத்துல கேது சந்திரன் இருக்கும்போது யோசிப்பது தவறாக செல்லும் என்று இருக்கும்போது இதுல எது உச்சமாக இருக்கும் என்று பார்க்கும்போது நிபுணத்துவத்தை பயன்படுத்துவதற்கு மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு தன்னடக்கத்தோடு நடக்கும்போது வெற்றி. சரி, இது நாள் வரை பல முயற்சி செய்து வெற்றியே வரவில்லையே, என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். அதற்காகத்தான் 12ஆம் இடத்திலே குரு பகவான் 6ஆம் இடத்து அதிபதி, புதன் 12ஆம் இடத்து அதிபதி 6இலே, ஒருவரோடு ஒருவர் பரிமாற்றம், விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரும். விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் விவேகம் பெற்று சிந்தனை பெற்று செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். குருவும் புதனும் இணைந்து ஒருவரோடு ஒருவர் தொடர்பு, இடத்தை பரிமாற்றிக் கொண்டிருக்கின்றனர். 12 6இலே மாறி மாறி இருக்கின்றனர். ஒருவரோடு ஒருவர் பார்வை. ஆகையினாலே ஒரு சீரான நேர்மையான பாசிட்டிவ் டைரக்ஷன் என்று சொல்லுவோம். எதையுமே நேர்மறையாக சிந்திப்பது, நடக்கும் என்று நல்ல விஷயங்களை சிந்திப்பது. அப்படி சிந்தித்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை திடீரென்று ஒரு விஸ்வரூப வெற்றியை தந்து விடுவதற்கான அற்புத கிரக நிலைகளாக அமையக்கூடிய இந்த நாட்கள் ஜனவரி 15 வரை. அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தினுடைய அந்த துவக்கம் மற்றும் மைய பகுதிகளிலே பார்க்கும்போது அமாத்தியகாரகன் என்று சொல்பவன் அந்த தொடர்பு என்பது 10ஆம் இடத்தோடு ஏற்படும் போது தொழில் ரீதியான வெற்றி, முக்கியஸ்தர்களுடைய முக்கியமான நபர்களுடைய ஆதரவு என்பது கிடைக்கும். இந்த செவ்வாய் மற்றும் குரு இணைவு, இந்த செவ்வாய் மற்றும் குரு இணைவு, 5ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்த அதிபதி இணைவு. அது மட்டுமல்லாமல் 5ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல, 9ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துல. இது இங்குத்தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் என்பது என்ன? எல்லா நல்ல யோகங்களையும் எப்படியுமே சதுரங்க விளையாட்டு, செஸ் விளையாடும் போது இந்த கருப்பு வெள்ளை என்று மாறி மாறி இருக்கும், ஒன்றோடு ஒன்று வெட்டக்கூடிய சூழ்நிலை தந்து கொண்டே இருக்கும். இதில் சாமர்த்தியமாக செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையிலேயே இந்த செவ்வாய் மற்றும் குரு இணைவு, குருவினுடைய பார்வை பெறக்கூடிய காரணத்தினால் தப்பித்தீர்கள்.
இல்லை என்றால் அந்த குரு பார்வையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அதனால்தான் நல்ல ஒரு உங்கள் மீது அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடிய, நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, நல்ல ஆலோசனை தரக்கூடிய நபர்களுடைய ஆதரவிலே முன்னேற வேண்டும் என்று சொல்கின்றேன். இல்லை என்றால் இந்த 5ஆம் இட அதிபதியானவர் 6இல் இருப்பது, 9ஆம் அதிபதி 12இல் இருப்பது, ஒரு சமகாலத்திலே இருப்பது என்பது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஏதேனும் ஒரு நிலை நீங்கள் சிறு தவறு செய்தாலும் கூட சிக்கலை தரும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க ஈட்டிய பணத்தை கூட இழந்து விடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நுட்பமாக ஆராய்ந்து உங்களுக்கு யாரும் சொல்வதற்கு இல்லை. ஆனால் இந்த ஜனவரி 15 வரை கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் திடீர் சம்பவம் என்று சொன்னேன் அல்லவா, ஏதேனும் ஒரு சம்பவம் நல்லது போன்று இப்போது இருக்கும். ஆனால் அது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி தடம் மாற்றும் என்று உங்களுக்கு தெரியாது. தவறான வழியிலே உங்களை அழைத்து செல்லும். உறவுகளிலே உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் அன்புக்குரியவர்களிடம் நீங்கள் அதிக நல்லுறவை பேண வேண்டும். சிரித்த முகத்தோட இருக்க வேண்டும். இழித்த வாயர் இழித்த வாய் என்று சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் இனிய சொற்கள் பேசி உண்மையான உள்ளன்போடு பழகுங்கள். உயரங்கள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை என்றால் மகிழ்ச்சிக்கான விஷயத்தை தவற விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சனிக்கிழமைகளில் அனுமான் வழிபாடு செய்வது, வாயு புத்திரனை வழிபாடு செய்வது, பெருமாள் வழிபாடு செய்வது, தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகர் வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரும். தைரியம், மரண பயம் மனதிலே இருக்கிறது என்றால் அதை போக்குவதற்கு தேய்பிறை அஷ்டமி நாட்களிலே சிவாலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய காலபைரவர் சன்னதிகளுக்கு சென்று மாலை வேளையிலே வணங்கி வருவது என்பது வெற்றிக்கான வழியை தரும். தொழில் ரீதியாக இந்த காலகட்டம், இந்த கிரக நிலைகள் எல்லாம் ஓரளவுக்கு வெற்றியை தரக்கூடிய, புதிய வேலை வாய்ப்பை தரக்கூடிய, வியாபாரத்திலே புதிய புதிய ஒப்பந்தங்களை தரக்கூடிய, அதிக லாபத்தை தரக்கூடிய, பணம் ரீதியாக உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய அற்புதமான கிரக நிலைகளாக இருக்கிறது. ஜனவரி 13 துவங்கும் போது குடும்பத்தில் சந்தோஷம் மற்றும் நல்ல செய்திகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தாலும் கூட யாரோ ஒருவர் வயதானவரோ யாரோ ஒருவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உடல்நலம் சார்ந்த சிறு அலைச்சல் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. சுக்கிரன் 4ஆம் மற்றும் 11ஆம் இடத்து அதிபதி இப்போது அவர் பெயர்ச்சி 7ஆம் இடத்திற்கு வந்து விடுவார் ஜனவரி 13. ஆக 13, 14, 15 பார்க்கும்போது இந்த கிரக மாற்றம் என்பது எப்படிப்பட்ட நிலையை தரும் என்றால் பயணங்கள் இருக்கலாம், சற்று அலைச்சல்கள் இருக்கலாம், சற்று உங்களுடைய விஷயங்களை, அதாவது நல்ல விஷயங்களை இன்னும் மேலும் மேம்படுத்திக் கொள்வதற்கு சற்று அலைச்சல் கூடும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த அலைச்சல்கள் வெற்றியை தரும். கடந்த கால அவமானங்களிலிருந்து இந்த வாரம் ஒரு விடுதலைக்கான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தும்.
ஒன்று நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்வீர்கள், இல்லை என்றால் அவர்களை விட்டு கொடுத்து அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடப்பதற்கான வாய்ப்பையும் தருகிறது. காரணம், 6ஆம் அதிபதி 12 இருக்கிறார். கடன் வாங்கியாவது கல்யாணம், கடன் வாங்கியாவது கட்டக்கூடிய வீடை அற்புதமாய் வசதியாய் கட்டிக்கொள்வதற்கு, லக்ஸரியஸாக கட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகளை தருவார். இந்த வாரமும் தொழில் சொன்னேன், ஏற்கனவே உள்ள விஷயத்திலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். எப்போதும் உங்களுக்கு நீங்களே உயர்வானவர் என்று மனதில் இருக்கும். Never think big about yourself. Kadagam, இதை மனதிலே அவ்வப்போது நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். தனுஷுக்கும் சொல்வேன், never think you are only the intelligent என்று சொல்வேன். Never think big about yourself. உங்களை பற்றி நீங்களே மிக பெரியதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் மற்றவர்களை காப்பாற்றும் என்று நினைத்துக் கொண்டு நீங்களும் கெட்டு அடுத்தவர்களையும் கெடுத்து விடக்கூடாது. ஆகையினால் தன்னம்பிக்கை என்பது வேறு, தான் என்ற ஆதிக்க சிந்தனை என்பது வேறு. கருத்துக்களை, மற்றவர்களுடைய கருத்துக்களை அனுசரித்து, ஏற்ற இறக்கங்களை அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதுதான் வாழ்க்கை. அதனால் நீங்கள் விட்டு கொடுக்காமல் சென்றீர்கள் என்றால் பல மோசமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். கவனம். உடல் நலம். கடகராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டிலே இருக்கிறார். அதன் காரணமாக இந்த வாரத்திலே உங்களுக்கு அசிடிட்டி, இன்டைஜஷன், ஜாயிண்ட் பெயின் போன்ற விஷயங்கள், அதாவது அமிலத்தன்மை, அஜீரணம் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு அல்லது தசை நார்களிலே ஏதேனும் வலி இவை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிறு சிறு சளி இருமல் எல்லாம் எல்லோருக்கும் இருக்கும். இருந்தாலும் கூட இதனால் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையிலே பிரச்சனை வராத அளவிற்கு தினந்தோறும் உடற்பயிற்சி, மன நலத்திற்கு ஆன்மீக சிந்தனை, நல்ல விஷயங்களை கேட்பது என்று இருப்பது வெற்றிக்கான வாய்ப்பை தரும். எந்த ஒரு போட்டித் தேர்வானாலும் மாணவர்களாக இருந்தால் இது அற்புதமான காலம். கடகராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு சிறு சிறு விஷயங்களிலே சங்கடங்கள் இருந்தாலும் கூட வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அதனால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக தரும். பேராசையை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் 2ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோடு இணைந்து அதன் பின்பு நகரக்கூடிய அந்த சமயத்துல ராகு இருக்கக்கூடிய அந்த 8ஆம் நிலை, யாரேனும் ஒருவர் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு அரை கிலோ தங்கம் தருகிறேன் என்று கூட சொல்லலாம். அதை நீங்கள் நம்பவும் செய்யலாம். ஆனால் செய்தால்தான் சிக்கல், சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பேராசை என்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். குடும்ப உறுப்பினர்களோடு எப்போதும் நான் முதலிலேயே சொன்னேன், இனிய வார்த்தைகள் பேசுங்கள், இல்லறம் நல்லறமாக இருக்கும். எந்த விதமான மன அழுத்தத்தையும் மனதிலேயே வைத்து சங்கடப்படுத்தி கொண்டு இல்லாமல், 2ஆம் இடத்துல கேது எப்போதுமே இந்த வாரம் முழுக்க இருப்பார். அப்படி இருக்கும்போது ஏதேனும் ஒரு குறுக்கு வழியை பின்பற்றி விடலாம், அந்த குறுக்கு வழி மூலம் கோடிகளை அள்ளிவிடலாம் அல்லது வெற்றி பெற்று விடலாம், எதிரியை நம் காலடிக்கு கொண்டு வரலாம் என்று பலர் ஆசை காட்டுவார்கள். அதனால் உங்களுடைய சுயத்தையும் உங்களையும் இழந்து விடாதீர்கள். இழந்தது போதும் என்று இந்த அஷ்டம சனிக்காலம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். இல்லை என்றால் இதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடகராசி என்பர்களே, 8ஆம் வீட்டில் ராகு.
இதனால் உங்களுடைய இந்த பிசிக்கல் எபிலிட்டி மொத்தத்தையும், உங்களுடைய உடல் பொருள் ஆவி மொத்தத்தையும் போட்டு வருத்தி ஒன்றை செய்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று அலைச்சல் இவையெல்லாம் தவிர்த்து, மன அழுத்தத்தை தவிர்த்து, மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை தவிர்த்து, வெற்றி எந்த திசையிலோ அந்த திசையிலே பயணப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். விநாயகர் வழிபாடோடு தினமும் தொடங்குங்கள். சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து அர்க்கியம் செய்யுங்கள். சூரியனுக்கு ஒரு வணக்கம் செய்யுங்கள். வெற்றி என்பது உங்களை வந்தடையும். அன்பு நேயர்களே, சிகரத்தை நெருங்கி விட்டீர். சிகரம் தொடுவதற்கு சில நேரம் இருக்கும்போது மீண்டும் வழிக்கு மலையினுடைய அடிவாரத்திற்கு வருவது போன்று எந்த விஷயம் செய்யக்கூடாத ஒரு வாரம். தொடர்ந்து முன்னேறுங்கள். முன்பு இருந்ததை விட இந்த வாரத்திலே ஒரு படி உயர காத்திருக்கக்கூடிய, அதற்கு அருள் புரியக்கூடிய கிரகங்கள் இருக்கிறது. நல்லது கெட்டது இரண்டையும் உங்களுக்கு இணைத்து சொல்லிவிட்டேன். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இறைவன் மீது நம்பிக்கை, தன்னம்பிக்கையை விட மற்றவர்கள் சொல்லக்கூடிய நல்ல அறிவுரை, நல்ல நட்பு, நல்ல உறவு, இனிய பேச்சு வெற்றிக்கான வழி.
அன்பு நேயர்களே, இந்த வாரம் பொறுத்தவரை மார்கழி 21 முதல் மார்கழி 27 வரை, ஜனவரி 5 முதல் ஜனவரி 11 வரை. திங்கட்கிழமை விஸ்வாவசு வருடம் மார்கழி 21 ஜனவரி 5 9:56 AM வரை த்விதியை, அதன் பின்னர் திருதியை. பூசம் நட்சத்திரம் 1:24 PM வரை, அதன் பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் சித்தயோகம். சீமந்தம், வளைகாப்பு, மாடு வாகனங்கள் வாங்க, குளியல், அதாவது ஒரு ஏதேனும் நோய் இருக்கிறது என்றால் அந்த நோய் தீர குளியல் செய்ய, புதிய தங்க நகை வாங்க, இவற்றுக்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை மார்கழி 22 ஜனவரி 6 2026 8:01 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 12:17 PM வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்தயோகம். சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் மற்றும் சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்யும் போது வம்பு வழக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் அவை தீர அதிகப்படியான அருள் கிடைக்கும். அகத்தியர் பிறந்த நாள் சித்தர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமங்கையாழ்வார் வேடுபரி உற்சவம், ஸ்ரீரங்கம் உற்சவம். இதை கண்டு, அதாவது நேரிலே சென்று காண முடிந்தவர்கள் காணலாம், இல்லை என்றால் இந்த நாளிலே விஷ்ணுவை பெருமாளை மனதிலே நினைப்பது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை மார்கழி 23 ஜனவரி 7 6:52 AM வரை சதுர்த்தி, பின்னர் 6:33 மறுநாள் AM வரை பஞ்சமி. இந்த நாள் இந்த பஞ்சமி முடிந்து சஷ்டி துவங்குகிறது. ஆகினாலே இந்த நாளை பொறுத்தவரை 3 திதிகள் ஒன்றாக கூடுகிறது. அதாவது சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி.
மகம் நட்சத்திரம் 11:56 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். இன்று புதன் பஞ்சமி இணைவு மற்றும் 3 திதிகள் கூடுவது இந்த நாள் அவமாகும். இந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பல சிறப்புகள் பன்மடங்கு செய்தது போன்ற ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான ஹோமங்களும் செய்வதற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. சுப நாள். திருவையாறு தியாக பிரம்மத்திற்கு ஆராதனை, இசை ஞானத்தை ஆராதிக்க ஏற்ற நாள். அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி 24 ஜனவரி 8 சஷ்டி, முழு நாளும் சஷ்டி. பூரம் நட்சத்திரம் 12:24 PM வரை, பிறகு உத்திரம். திரிதின ஸ்பிருக், ஒரு திதி 3 நாட்கள் இருக்கிறது. தான தர்மங்களுக்கு இந்நாளும் ஏற்ற நாள். பகல் 12:24 வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். முருகன் வழிபாடு சஷ்டி. ஆழ்வார் மோட்சம், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளிலே பெருமாள் வழிபாடு. திருவாய் மொழி திருநாள் சாற்று முறை. சொர்க்க வாயில் இன்ற நாளிலே அடைக்கப்படும். மாடு வாங்க, பெயர் பலகை, ஒரு ஏதேனும் ஒரு நிறுவனம் துவங்குகிறீர்கள் என்றால் பெயர் பலகை வைக்க ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருடம் மார்கழி 25 ஜனவரி 9 7:05 வரை, காலை 7:05 வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. உத்திரம் நட்சத்திரம் 1:40 PM வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். நல்ல காரியங்கள் செய்ய இந்த நாள் முழு சுப நாளாக இருக்கிறது. புஷ்ய மாதம் என்று தெலுங்கிலே சொல்வார்கள். நல்ல காரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. சீமந்தம், வளைகாப்பு, வித்யாரம்பம், சோறூட்ட, நகை வாங்க, பயணங்கள் செய்ய ஏற்ற நாள். பெருமாள் கோயில்களுக்கு அந்த கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் இன்று 1000 பாசுரங்களை, மீதமுள்ள 1000 பாசுரங்கள், பகல் 10 ராப்பத்தில் 3000 பாசுரங்கள் படிக்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள 1000 பாசுரங்கள் படிக்கப்பட்டு இயற்பா சாற்றுமுறை என்று இந்த நாளிலே சொல்வார்கள். இந்த நாளிற்கு மேலும் ஒரு சிறப்பு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை மார்கழி 26 ஜனவரி 10 2026 8:24 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஹஸ்தம் நட்சத்திரம் 3:39 PM வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் மரண யோகம். சுபகாரியங்களை தவிர்க்க இந்த நாள் சுபகாரியங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அஷ்டகா என்று பஞ்சாங்கங்களிலே இந்த நாளிற்கு போட்டிருக்கும். அதனால் சிரார்த்தங்கள் செய்யலாம். காலாஷ்டமி திலா ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மேலும் பிரம்மஹர்த்தி தோஷம் விலகுவதற்கு தேவ தேவாஷ்டமி என்ற இந்த நாளிலே சிவனுக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பசு நெய் மட்டும் சிறிதளவாவது உண்டு. அடுத்த நாள் காலை பாரணை செய்து அந்த விரதத்தை முடிப்பது என்பது பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 27 ஜனவரி 11 10:20 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சித்திரை நட்சத்திரம் 6:12 PM வரை, பிறகு சுவாதி. நாள் முழுவதும் சித்த யோகம். கர்ப்போட்ட முடிவு நாள் கூடாரை வள்ளி. இந்த கூடாரை வள்ளி என்றால் என்னவென்றால், நாம் ஆண்டாளை பற்றி அறிந்திருப்போம். கூடாரை வள்ளி என்பது பெருமாள் கோயில்களிலே மார்கழி மாதம் 27ஆம் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று பாடக்கூடிய அற்புதத்திலே ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளிலே சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசல் என்பார்கள். இந்த அக்கார அடிசல் பெயர் சொன்னாலே வாயில் எச்சில் ஊறும். அப்படி ஒரு செய்முறை. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று நெய் அந்த அளவிற்கு விட வேண்டுமா? அப்படியே பொங்கல், சக்கரை பொங்கல் கையில் எடுத்தால் அந்த நெய் சொட்டி முழங்கை வரை வந்து கீழே வந்து முட்டி வழியாக சொட்டுமாம். அப்படி ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து அக்கார அடிசல் செய்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கர்ப்போட்டம் முடியக்கூடிய நாள் அன்வஷ்டகா.
அடுத்து திங்கட்கிழமை மார்கழி 28 ஜனவரி 12 12:43 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. சுவாதி நட்சத்திரம் 9:05 PM வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரம். அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். ஆகையினாலே சுவாதி நட்சத்திரம் இருக்கும் வரை 9:05 PM வரை அமிர்த யோகமாக இருக்கிறது. அடுத்தது ஜனவரி 13 மார்கழியில 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 3:18 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. விசாகம் நட்சத்திரம் 12:06 AM வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். மரண யோகம் என்பது 12:06 AM வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகமாக அமைகிறது. அடுத்தது ஜனவரி 14, ஜனவரி 14 மார்கழி 30 புதன்கிழமையாக அமைகிறது. இந்த நாள் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே சுப நாள், மகர ரவி 3:07 பகல். இந்த நாளிலே புத அனுராதா, ஏனென்றால் புதன் மற்றும் அனுஷ நட்சத்திரம் சேர்வது என்பது புத அனுராதா. சூன்ய திதி, போகி பண்டிகை, உத்தர அயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கம். திருக்கணிதத்தினுடைய அடிப்படையில இந்த நாள் இந்நாளிலே பொங்கல் வைக்க ஏதுவான நேரம் என்பது காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ஆகையினால் இது திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பொங்கல் பண்டிகை. ஆனால் பொதுவில தமிழ்நாட்டிலே அடுத்தது வியாழக்கிழமை 15 ஜனவரி தை 1 அமைவது. ஆகையினால் இந்த நாள் கரிநாளாக இருந்தாலும் கூட வாக்கியத்தின்படி பொங்கல் பண்டிகை. இந்த நாளிலே பொங்கல் வைக்க சரியான நேரம் என்பது 9:45 முதல் 11 மணி வரை.
அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் என்று உங்கள் நலம் விரும்பும் மற்றும் நீங்கள் அடுத்தவரின் நலம் விரும்புகிறீர்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.